ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் துளநாடு சானல்குலி நீங்கள் தாய் வ்ளாக் மந்தே பண்ட மரியோ தாய் பூர நமக்கு இல்ல போடு அவ சூச்சூரு தரக்காரி மந்தோத்தை அவனு பூர ஜஸ்ட் தோந்து வரக்கலி ஒன்று தாரேபீரே மஸ்தி ஒஞ்சி ரெண்டு நாலு முதையுண்டு ரெண்டு முதலு சோக்கு வத்ததுண்டு ரெண்டு முதைய மந்திர பாரி சோக்கு பத்திஜி பாரி பட்ஸித்தே அஞ்ச தரக்காரல உள்தால ஆந்திஜித்தை ಒಂದೆಡು ಪೂರ ಬೋತು ನಾನ ನಿನ್ನೆ ಆವಿಡ ಮುಂದೆ ಒಂದು ಇಲ್ಲಿಯ ನೆಟ್ಲ ಕಟ್ಟುದ ಜಾಗದಲ್ಲ ಗಮ್ಮತ್ ಇಜ್ಜೆ ಆಯಿತು ಸೈಡ್ ಸೈಡ್ ಚೂರು ಚೂರು ಜಾಗ ಇಪ್ಪ ನಮ್ಮ ಇಲ್ಲದ ಖರ್ಚಿಗೆ ತಕ್ಕ ಮಂತನಾ ರಡ್ಡು ಆತು ಶೋಕ ಬತ್ತಿ ಇದಿ ನಾನು ಕೊಂಜ ಕೊಂಜ ಉಂಡ ಇಟ್ಟು ರಡ್ಡು ನಿನ್ನೆ ಆತನು இந்த உத தாரப்பத்தண்டே முல்பா இந்த கெம்பு லத்தே ஹைபிரி லத்த இந்த கெம்பு அது பாரி ருச்சி ஆப்பிண்டு கஜிப்பா நல்லா இத்தன கஜிப்பா மிக்ஸ் மந்தது கஜிப்பில் மஸ்து எடே ஆப்பண்டு புக்க தோட்டது உளாயிடுவோந்து கஞ்சால வித்தவாடே அண்ட தோட்டது உளா இது பண்ணாஸ்ட் சைடு அது ஜாக்ட்டு வித்தார் இந்த பச்சை கஞ்சாலு கஞ்சா உதல் உண்டு மஸ்தி நாலு இஜ்ஜி உண்டு பச்சை கஞ்சாலண்ண மஸ்தாய் உண்ட் மஸ்திஜ்ஜி நம்ம அங்கடிக்கு ஒரு ஜிக்கு ஐயோ முட்ட உண்டு ஐவ ரூபாயி ப்ளேட்டது அத்து உண்ட்ரு தூக்கப்பள்ளி அந்த ஒன்று நீர் தவத்தை நீர் தவத்த முள்ளு தவ் உண்டாக திணியல் அப்போ நம்ம பச்சுக்கு பூர சோக்காப்பது எல்ம முதேண்டு உந்தில் உந்திரா சைடு சைடு சூடுச்சூரு இத்தினு சைடு சைடு ஜாகட பாடு அந்தநா இது ஜன மாத்திர நம்ம போத்த அங்கடி கொண்டோட அவங்க நம்ம இல்லலித்தா ஏத்த நம்ம பியூர்த்த அங்கட் தான் ஏத்த லைக் கெமிக்கல் மருது ப்ரைோது கொர்ப்பத்த நம்ம இல்லலே சூடுச்சூரு இத்தினு மந்தோண்ணா மனிதோட் உலா இல்லை அல்பா தரக்காரல்பா நஞ்சு பரங்கால் கைதா இல்லை நூலி ಅಲ್ ಐನೋ ದೊಟ್ಟಿಗೆ ಒಂಜಿ ಮಂಜೋಲ್ದಲ್ಲ ನಡುವುದ ಚೂರು ಒಂದು ಅಡ್ಡಿಯನ್ ಪಲ್ ಇರೇ ಆಪಂಡು ಒಂದೇ ಒಂಜಿ ಒಂಜಂಜಿ ಆತನ ಕೆಂಪು ಅದರಲ್ಲಿ ಯಾವ ಕೆಂಪು ಹತ್ತಿ ಹೈಬ್ರಿಡ್ ಹತ್ತ ನಾನು ಆವಿಡಾತಿ ఇన్న ఛానల్న సబ్స్క్రైబ్ అనిపలే ఏ పలు ఇంచర్ని సపోర్ట్ ఉంది ప్లే ఫ్రెండ్స్